ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வா, இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு ஐநூற்றி முப்பத்தி. நேற்றே சொல்லியிருந்து டபுள்ஸ் தான் வரலாம். ஏபிக்கு டபுள்ஸ் சொல்லியிருந்து ஏசிக்கு டபுள்ஸ் வந்துருச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இருபத்தி ஒன்றாந்தேதி ஏழாவது மாதம் நடைபெற ட்ரா வந்து அச்சாக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி அறுபத்தி ஒன்று குழுக்கள் நம்பர். சரி சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அச்சாக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். இருபத்தி ஒன்றாந்தேதி ஏழாவது மாதம் அறநூற்றி அறுபத்தி ஒன்றாம் குழுக்கள் தான் கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு வந்து நம்ம வந்து ரெண்டு ஆறுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு ரெண்டு ஆறுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆறு போர்டு ரெண்டு ஆறுன்னு நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வரோம்? ஏ போர்டு ஒன்று ஜீரோன்னு கொண்டு வந்துருக்குறோம். பி போர்டு பாருங்க அஞ்சு எட்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்க ஆறு ஒம்போதுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்க ஒன்று ஜீரோன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு அஞ்சு எட்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்க ஆறு ஒம்போதுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுறவங்களும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, மூணு நம்பரு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூற்றி இருபத்தி ஒம்பது, நூறு, நூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், நூற்றி இருபத்தி ஒம்பது, நூறு, நூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி எட்டு, அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினாலு எண்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு, இருபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு, பதினாலு எண்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறாங்க எழுபத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு பன்னெண்டு பத்து ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுபத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு பன்னெண்டு பத்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள் எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது. ஓகே, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஜீரோ எண்பத்தி நாலு பாட்ச். பாட்சில் வந்து ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ எண்பத்தி நாலு பாட்ச், நூற்றி எழுபத்தி ஒம்பது பாட்ச். பாட்சிலேருந்து ரொம்ப கொண்டு வந்து ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? டபுள்ஸ் டபுள்ஸ் தான் வரலாம். நம்ம சொன்னாலும் ஓரளவுக்கு டபுள்ஸ் இறங்கிடுது. ஏபிக்கு தான் டபுள்ஸ் அடிக்கணும். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குற பார்க்குறது வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து ஓரளவுக்கு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ப வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக் நோட்டீஸ் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலில் வந்து வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.